தன் தகப்பனை பற்றி உதயநிதியால் பேச முடியவில்லை, அவருடைய தகப்பனை பற்றி ஸ்டாலினால் பேச முடியவில்லை. இவங்கெல்லாம் தலைவர்களாக இவர்களை ஏற்றுக்கொள்ளல. எல்லாரும் எம்ஜிஆர் தான் ஏற்றுக்கொள்கிறார்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. எதுக்கு தனி கட்சி வச்சுட்டு ஜால்ரா போட்டுட்டு இருக்கிறீங்க? முஸ்லீம்களுக்கு ஆதரவாக நீங்க செயல்படுவதாக நடித்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே பிரச்சனையை உண்டாக்குகிறது இந்த திமுக அரசு.
எந்த பால் போட்டாலும் நாங்கள் வந்து சிக்ஸர் அடிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது
பாலை வந்து பக்கத்துல கொண்டு வந்து பக்கத்துல போட்டு இந்த சின்ன பிள்ளைகளை விளையாடுற மாதிரி விளையாடினா சிக்ஸர் அடிக்க முடியும் இவரால். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர்களுடைய திமுகவினுடைய தேர்தலில் வந்து அவர்கள் வெற்றி பெற போவதில்லை என்பதை
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவை சேர்ந்த திரு fathima ali அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் அப்படின்றது சென்னையில் இல்லை, டெல்லியில் அமித்ஷாவோட வீட்டில் தான் இருக்குது. நாங்கள் வந்து எம்ஜிஆர் பாணியில் பல விஷயங்களை வந்து எதிர்க்கிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசோட சேர்ந்து அதுக்கெல்லாம் ஆதரிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரநூறு இடங்கள் நாங்கள் வந்து உறுதியாக வெல்லுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி
இல்லை, அவர் கனவு காணுறது அவருடைய உரிமை, அவர் கனவு கண்டுட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவை பற்றி அவருடைய பொதுக்குழுவில் பேசுகிறார்கள், அவருடைய செயற்குழுவில் பேசுகிறார்கள், அவங்க டைனிங் டேபிள்ல பேசுறாங்க. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு வாழ்க்கை இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர்களுடைய திமுகவினுடைய தேர்தலில் வந்து அவர்கள் வெற்றி பெற போவதில்லை என்பதை தெரிஞ்ச காரணத்தினால அதிமுகவை எதிர்க்கணும் என்ற ஒரு நிலையில் தான் திமுக வந்து முக்கியமா எல்லா வேலைகளையுமே செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னா எப்படியாவது இவர் ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. எடப்பாடி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியை பலப்படுத்தும் வேலையிலும், கட்சி முடிஞ்சு போச்சு, நாங்க மூணு மாசத்துல வருவோம்னு சொன்னவங்க தான் இவங்க. அம்மா ஜெயலலிதா புரட்சி தலைவி அவர்கள் மறைவுக்கு பின் மூணு மாசத்துல நாங்க ஆட்சிக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு கோட்டை கட்டி கட்டி அது ஒண்ணுமே ஆகல. நாலரை வருஷம் முடிச்சுட்டு தான் அதற்கு அப்புறம் தான் வந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பாத்தீங்கன்னா ஆஹ் மக்களுடைய வெறுப்பிற்கு ஆளாகி இருக்கிறார்கள். திமுகவினருடைய அனைத்து தரப்பு நிர்வாகிகளாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், தலைமையாக இருக்கட்டும், யாரு மேலுமே மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை. அவர்கள் நம்பிக்கை இல்லைங்கிறத விட மக்களுடைய வெறுப்பை சம்பாதித்து இருக்கிறார்கள். அப்போ குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப கூட திருப்பரங்குன்ற மேட்டர்ல இந்துக்களுடைய வெறுப்பை சம்பாதித்திருக்கிறார்கள். இந்துக்களுடைய வெறுப்பை மட்டும் இல்ல, இதுல இஸ்லாமியர்களை துரோகிகளாக, இந்துக்கு துரோகிகளாக காமிக்கக்கூடிய வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள். ஆனா இஸ்லாமியர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அவங்களுடைய வழியை அவங்க பாக்குறாங்க, இவங்களுடைய வழியை இவங்க பார்க்கறாங்கன்னு இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கட்சியை பலப்படுத்தக்கூடிய, பலப்படுத்தி தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் மீது கோபம் வருவது என்பது இயற்கை. ஏன்னா அவர்களுக்கு இவர் தான் வந்து முடிவு கட்ட போறாருன்றது தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அதனால எம்ஜிஆரை பத்தி பேசுறதுக்கோ இல்ல அதிமுக கட்சியை பற்றி பேசுவதற்கோ அண்ணன் எடப்பாடியை பற்றி பேசுவதற்கோ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு?
இல்லை, தொடர்ச்சியாக எல்லாருமே அதிமுகவோட தலைவர்களை வந்து தாம் பக்கம் பேசுறாங்களே. இப்போ விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு, அந்த மாதிரி உதயநிதி எம்ஜி ஸ்டாலின் அவர்களே பல முறை சொல்லியிருக்காரு, நான் வந்து எம்ஜிஆர் கூட வளர்ந்தோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதிமுகவுடைய பல தலைவர்கள், முக்கியமாக எம்ஜிஆர் எல்லாம் தங்களுடைய தலைவர்கள் மாதிரி பாதி வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாதா?
இல்ல, அதுதான் அதுதான் இது வந்து கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுத்தணும் இல்லை. அவர்களை அவர்களை பார்த்து மக்கள் காரி துப்புறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஸ்டாலின் அவர்களை பத்தி சொல்லும் பொழுது சொன்னாங்க, எம்ஜிஆருக்கு புரட்சி தலைவருக்கு பிறகு அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு கூட்டம் வருகிறதுன்னு சொல்லி ஒரு வார்த்தைக்கு இப்ப ரீசெண்டா விட்டாங்க. ஏன் இவருடைய தகப்பனார் வந்து ஒரு சீனியர் லீடர் தானே, அவங்க கட்சியை வந்து அவர்கள் அவருடைய பல்லாண்டு காலம் பெருமையை பேசக்கூடியவர்கள். என் தகப்பனார் முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு பிறகு எனக்கு கூட்டம் வருதுன்னு ஏன் சொல்ல முடியல? ஏன்னா அதனுடைய வேல்யூ எல்லாம் காலப்போக்கில் இப்ப காணாம போய்விட்டது. அவர்கள் செய்த தவறுகள் வந்து இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து சோசியல் மீடியா என்ற ஒன்று ஸ்ட்ராங்கா, டிஜிட்டல் வந்து அந்த மீடியா ஸ்ட்ராங்கா இருக்கின்ற காரணத்தினால இவங்க எதை எதையெல்லாம் இல்லைன்னு மறுக்கிறாங்களோ அதற்குரிய ஆதாரங்கள் வந்து சோசியல் மீடியால அவர்களுக்கு தெளிவாக மக்களுக்கு கொடுக்கப்படுது. அப்போ மக்களுக்கு டிஎம்கே மேல வெறுப்பு வருதுங்கிறது சகஜமா போச்சு. ஏன்னா இவர்கள் என்ன பொய்யாலேயே எல்லாமே பொய் சொல்லி பொய் சொல்லி பண்ணியிருக்காங்கன்ற லெவல்ல அவர்கள் மீது கோவம் வருது. அப்போ உன் தகப்பனாரை அவர் யாருடைய அரசியல் வாரிசு என்று நீ கூறிக்கொள்கிற அவரையே உன்னால முன்னிலைப்படுத்த முடியாம எம்ஜிஆர் புகழை நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க? அப்போ குன்றாத புகழ் படைத்தவர் புரட்சி தலைவர் என்ற காரணத்தினால புரட்சி தலைவரை ஆளுக்கால் எடுக்கிறீங்க. ஆனால் புரட்சி தலைவருக்கு என்று ஒரு கட்சி இருக்கு இல்லையா? அவரை அவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை ஒன்று இன்னைக்கு காணாம போய் இன்னைக்கு இருக்குதே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆளும் கட்சியாக இருந்த ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி, ஊழலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, திமுகவுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, புரியுதுங்களா? அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில இவர் வந்து இப்படி எல்லாம் பேசுறது எந்த வகையில நியாயம்? புரட்சி தலைவருடைய புகழை இவங்க எடுத்து இவங்க யூஸ் பண்ணணும், புரட்சி தலைவருக்குன்னு இருக்கிற ஓட் பேங்கை நம்ம கைப்பற்றணும்னு சொல்லிட்டு உதயநிதியாக இருக்கட்டும், விஜயாக இருக்கட்டும், எல்லாரும் பண்ண நீங்க அவர்களை வணங்குவது, அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது என்பது வேறு. ஆனா ஒரு நிறுவன தலைவரை எங்க கட்சியில அவங்களுடைய பாக்கெட்ல வச்சு சுத்துறதும் அவங்களுடைய கட்சியினுடைய இதுல பின்னால வந்து பேனர்ல போடுறதும் கண்டிப்பாக இது வந்து அவர்களுக்கு தலைவர்கள் இல்லை. நான் என்ன சொல்றேன், இப்படி கடன் வாங்கி கட்சி தலைவரை கடன் வாங்கி கட்சி நடத்துறவங்க ஒழுங்கா ஏடிஎம்கேல வந்து எல்லாம் ஜாயின் பண்ணிடுங்கன்ற, திமுக கலைங்க, தவெக கலைங்க, ஏடிஎம்கேல வந்து ஜாயின் பண்ணுங்க. இவர்களுக்கு பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? தன் தகப்பனை பற்றி உதயநிதியால் பேச முடியவில்லை, அவருடைய தகப்பனை பற்றி ஸ்டாலினால் பேச முடியவில்லை. இவங்கெல்லாம் தலைவர்களாக இவர்களை ஏற்றுக்கொள்ளல. எல்லாரும் எம்ஜிஆர் தான் ஏற்றுக்கொள்கிறார்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியை வந்து ஜாயின் பண்ணிடுங்க. எதுக்கு தனி கட்சி வச்சுட்டு ஜால்ரா போட்டுட்டு இருக்கிறீங்க?
பேக்கெட்ல போட்டோ வைக்கிறத சொன்னா நீங்க செங்கோட்டையன் அவர்களை சொல்றேன்னு அவர்
அவரையும் தான் சொல்றேன். எங்க நீங்க கட்சி வேண்டாம்னு சொல்லிட்டு போனீங்க. நீங்க என்ன சொன்னீங்க? அதிமுகவில் எல்லோரும் வெளியில் சென்று ஒன்றிணைய வேண்டும் சொன்னீங்க. வெளியில் சென்றவருடைய ஒன்றிணையும் போது எல்லா கேள்வியும் வந்தது. செந்தில் பாலாஜியை கூப்பிட போறீங்களா? முத்துசாமி அவர்களை கூப்பிட போறீங்களா? கே கே எஸ் ஆர் அவர்களை கூப்பிட போறீங்களா? ரகுபதி அவர்களை கூப்பிட போறீங்களா? இப்படி எல்லாம். ஏன்னா இன்னைக்கு திமுகவில் இருக்கிற அமைச்சர் பதவியில் இருக்கிற எட்டிலிருந்து பத்து பேர் வந்து திமு அதிமுகவிலிருந்து சென்றவர்கள்.
அதிமுக
அப்போ நீங்க வந்து யாரை கூப்பிட போறீங்க? ரைட்டுங்களா? இன்னொன்னு, தனி கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கிற டிடிவி தினகரனை கூப்பிட போறீங்களா? இப்படி எல்லா விதமான கேள்விகள் கேட்ட பொழுது இவர்கள் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக வேண்டாம்னு திமுக போய் செட்டில் ஆயிட்டாங்க, பிற கட்சிகளை செட்டில் ஆயிட்டாங்க. ஓபிஎஸ் டிடிவி தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, ஓபிஎஸ் தனிப்பட்ட முறையில என்னமோ பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இவர்கள் எல்லாம் அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வாங்கன்னு கூப்பிடுற அளவுக்கு அவங்கள்ட்ட ஓட் பேங்க் இல்லை. இவங்க போய் டிஎம்கேல செட்டில் ஆயிட்டாங்க. செட்டில் ஆனவங்க they are not going come back. ஏன்னா அவங்களுக்கு அங்க லைஃப் செட்டில் ஆயிடுச்சு.
செந்தில் பாலாஜி அங்க போய் செட்டில் ஆகி நல்லா சம்பாதிச்சாரு.
செட்டில் ஆயிட்டாரு.
இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி இல்லாமல் திமுக இல்லை என்ற அளவிற்கு இருக்கிறது.
கரெக்ட்.
அந்த அளவுக்கு அவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. சோ அவங்களெல்லாம் வர தயாரா இல்லை. இவர் யாரை கூப்பிட சொல்றாரு? அப்போ ஓபிஎஸ் யாருக்கு எதிராக தர்ம யுத்தம் ஆரம்பிச்சாரு? சசிகலா வரக்கூடாதுன்னு தர்ம யுத்தம் ஆரம்பிச்சாரு. சசிகலா வேண்டாம், சசிகலா அவர்கள் வெளியே செல்ல வேண்டும் என்று இபிஎஸ் கூட கொடி பிடித்தாரா? இல்ல இப்ப இருக்கிற மூத்த தலைவர்கள் கொடி பிடித்தார்களா? இல்லையே. தர்ம யுத்தம் ஒன்று ஆரம்பித்து சசிகலாவை வெளியேற்ற வேண்டும் என்ற அந்த கான்செப்டை எடுத்தது யாரு? அந்த அந்த குறிக்கோளை வந்து இது பண்ணது யாரு? ஓபிஎஸ் அவர்கள் தானே. அப்போ அந்த தர்ம யுத்தம் நீங்க ஆரம்பிச்சீங்க. இன்னைக்கு தர்ம யுத்தத்தை முடிச்சிட்டேன்னு சொல்றீங்க. தர்ம யுத்தத்தை முடிச்சுட்டு நீங்க சசிகலாவோடய சேர்ந்து செய்யுங்க. சோ என்ன இருக்கு? What is your ideology? எதற்காக நீங்க தர்ம யுத்தம் ஆரம்பிச்சீங்க? எதற்காக இப்ப தர்ம யுத்தம் இல்ல திரும்ப அவங்க வரணும்ன்றீங்க?
இங்கதான் உதயநிதி அவர்கள் கேட்குற கேள்வி வந்து நியாயமோன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லாருமே டெல்லிக்கு போறாங்களா, அதிமுகல இருந்து வெளியேற்றப்பட்டார்கள். குறிப்பா செங்கோட்டையன் முன்னாடி போனாரு, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் போயிருக்காரு. இந்த மாதிரி பல பேர் டெல்லிக்கு போயிட்டே இருக்கிறதுனால வந்து அதிமுக பிரச்சனைக்கு ஏன் டெல்லியில போய் தீர்வு காணணுன்ற மாதிரி
சரி, நாங்களும் கேட்கிறோம். நாலரை வருஷமாக நிதி ஆயோக் செல்லாமல் இருந்த உங்களுடைய தகப்பனார் நம் தமிழக முதல்வர், உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்த டாஸ்மாகில் பிரச்சனை வந்த உடனே அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு மட்டும் எதற்கு சென்றார்? பதில் சொல்லுங்க. உங்க தகப்பனாரும் டெல்லி தானே போனாரு. சோ உங்க நீங்கள் செய்தால் தவறு இல்லை, மற்றவர்கள் செய்தால் தவறு என்று கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவை பாரதத்தை ஆளுகின்ற கட்சியாக பாஜக வலுவாக இருக்கிறது. அதனுடைய கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தினால் இந்த தலைவர்கள் அங்கே போய் ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறாங்க. அவர்களுக்கு இருக்கிற நிறை குறைகளை பேசக்கூடிய வகையில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இவங்க போலையா? இந்திரா காந்தி அம்மையாரை சென்று சந்திக்கவில்லையா? அவர்களை கேவலமாக பேசியவர்கள் ஒரு பெண்ணுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயத்தை அவர்கள் வந்து தாய்மை அடைவதற்கான ஒரு அதுக்கான ஒரு முறையான ஒரு விஷயம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அந்த ரத்தத்தை கேவலப்படுத்தி பேசிய இவர் திரும்ப வந்து என்ன சொன்னாரு? நேருவின் மகளே வருக, நல்லாட்சி தருகன்னு சொல்லி போய் நின்னீங்க இல்ல. இப்போ உங்களுக்கு வேணா நீங்க எங்க போனீங்க? நீங்களும் டெல்லிக்கு தானே போனீங்க. இப்போ உன் தகப்பனார் போயிட்டு வந்தாரு இல்லையா? போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தானே அதுக்கு முன்னால என்ன சொன்னார் உதயநிதி ஸ்டாலின்? நாங்க மோடிக்கும் பயப்பட மாட்டோம், யாருக்கும் பயப்பட மாட்டோம்ன்ற நாமட்டான ஒரு வார்த்தையை சொன்னவர் அவருடைய தகப்பனார் டெல்லிக்கு போயிட்டு வந்தோடனே வேண்டாங்க அந்த கேள்வியெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாசூக்கா நகர்ந்து சென்றதை நம்ம பார்த்தோமா இல்லையா? இப்போ உங்களுக்கும் டெல்லி தாங்க தலைமையகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து அவர்கள் வெளிப்படையாக செல்கிறார்கள், நீங்க வந்து பதுங்கி பதுங்கி போயிட்டு வரீங்க. உங்க உன் மக அவருடைய மகனை காப்பாற்றுவதற்காகத்தான் அவர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு சென்றார் என்பது பகிங்கரமான குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். இது எல்லாரும் மக்களுக்கே, தமிழக மக்களுக்கே தெரியும். இப்போ இவர் ஏன் இவர் இங்கே உட்காந்து பேச வேண்டியதானே?
ஆர்பி உதயகுமாரும் கிட்டத்தட்ட நீங்க சொல்றதுதான் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நீங்க மத்தியில கூட்டாட்சியில இருந்திருக்கீங்க, ஜனதா கட்சியோட இருந்திருக்கீங்க, பிஜேபியோட இருந்திருக்கீங்க, காங்கிரஸோட இருந்திருக்கீங்க. அப்பெல்லாம் நீங்க வந்து மத்திய அரசோட நீங்க இணக்கமா இல்லையா, அதெல்லாம் அடிமை முறை கிடையாதா அப்படின்ற விமர்சனம் கிடையாது. இதுல என்னன்னா அதிமுக திமுகவுக்கும் மாறுபட்ட கருத்துன்றது இல்லையா, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இயங்குதா அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு பொதுவாக
இல்ல, ரெண்டும் ஒரே மாதிரி இயங்குதுன்னு இல்லைங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரும் ஆளுமைகளாக இருந்த புரட்சி தலைவி, புரட்சி தலைவர், கருணாநிதி அவர்கள் கூட மிகப்பெரிய ஆளுமையாகத்தான் ஒரு திமுகவை வந்து கட்டி காத்தார். அப்படிப்பட்ட ஆளுமைகள் யாரும் இன்று இல்லை. நல்ல அரசியல் ஆளுமைகள் சொல்ல அரசியல் ஆளுமைகள் யாருமே இன்னைக்கு இல்லை.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
இல்ல இல்ல இப்போதைக்கு இல்லை. அவர்கள் இல்லாத காரணத்தினால் அடுத்த கட்டத்துக்கு இப்போ வந்து தலைவர்கள் புது தலைவர்கள் இருக்கார். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் என்னாச்சு, நெப்போட்டிசம், குடும்ப வாரிசு அரசியல் தான் அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு அப்புறம் அவருடைய மகன், அவருக்கு தகுதி இருக்கோ இல்லையோ அவருடைய மகன். ஆனால் நான் ஸ்டா அண்ணன் ஸ்டாலினை கூட ஒத்துக்கொள்வேன். கிட்டத்தட்ட ஒரு அரை நூற்றாண்டு காலம் தன் தகப்பனாரோட அரசியல் வாழ்க்கையில் பயணித்தவர். ஆனா எந்தவித அரசியல் பின்புலம், அதாவது கருணாநிதி அவருடைய பேரன் ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரே காரணத்துக்காக உடனடியாக சீட்டு வழங்கப்பட்டு எம்எல்ஏ ஆக்கப்பட்டு ஒரு துறையை உருவாக்கி அந்த துறைக்கு அவரை மந்திரியாக்கி அது மட்டும் இல்லாமல் துணை முதல்வராகவும் ஆக்கிவிட்டார்கள். எல்லாம் ஒரு ஷார்ட் பீரியட்ல, புரியுதுங்களா? அப்போ இவர் இப்படிப்பட்ட இவர்கள் வந்து இந்த ஜனநாயக முறைப்படி அந்த ஆளுமை, அம்மையார் என்ற புரட்சி தலைவி என்ற ஆளுமையுடைய மறைவுக்கு பின் அந்த கட்சி முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சும் போது அதற்கு வலு கொடுத்து அந்த தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்தி அவர்களுடைய நம்பிக்கையை பெற்று மூத்த தலைவருடைய நம்பிக்கையை பெற்று அந்த கட்சியை வந்து திரும்ப இன்னைக்கு பலப்படுத்தி அந்த கட்சியினுடைய சின்னத்தை முடக்க நினைத்த ஓபிஎஸ் போன்றவர்களை எல்லாம் சட்ட ரீதியாக சந்தித்து, புரியுதுங்களா, அவர்களை சந்தித்து, ஏன்னா ஓபிஎஸ் வந்து அடிதடி முறைப்படி உள்ள வந்தாரு. பொதுக்குழு நடக்கும்போது இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு வந்தாரு.
பிரச்சனை பண்ணிட்டு வரல.
சொந்த அலுவலக, நீ கட்சிக்காரன் தான் சொந்த அலுவலகத்தை ஏன் அடியாளோட வர, ஏன் அடிச்சு உடைக்கிற, பூட்டை தர உடைச்சு நீ உள்ள போன? சோ இப்படிப்பட்டவர்களை எல்லாரையும் சந்தித்து சட்ட ரீதியாக தான் அவர் சந்திச்சார். அப்போ எல்லாத்தையும் சந்தித்து இந்த கட்சியை பலப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து சந்திக்க தன்னுடைய அதிமுகவை வந்து அவருடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு சிறப்பாக எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது ஜனநாயக முறைப்படி அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். புரியுதுங்களா? அவர் வந்து யாருடைய வாரிசு, அதிமுகவை பொறுத்த வாரிசு அரசியல் என்பது இல்லை. வாரிசு அரசியல் என்றால் எனக்கு அப்புறம் நீ தான் சொல்லி பட்டத்தை கொடுத்துட்டு போறது. இப்போ நீங்க உடனே கேட்பாங்க, ஏன் இவருடைய இல்லையா, ஜெயக்குமார் அவருடைய அண்ணன் ஜெயக்குமாருடைய மகன் இல்லையா? அதையெல்லாம் அம்மா அவர்கள் கொடுத்தது. இவரும் நிக்கலாம் அவரும் நிக்கலாம். ஆனா ஜெயக்குமார் இல்ல, ஜெயக்குமாருக்கு அப்புறம் இவர் தான் வருவாருன்னு எங்கேயும் இல்லை. புரியுதுங்களா? நீ உனக்கு இருந்தா நீங்க நில்லுங்க, உங்களுக்கு அந்த கழகத்தில் விருப்பம் இருந்து கட்சியில் பணியாற்ற விருப்பம் இருந்தால் நீங்க நில்லுங்கன்ற மாதிரி தான் அவங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த கட்சி பலமாக இருப்பதை பார்த்து ஒரு ஆளுமையாக எடப்பாடியார் அவர் அவருடைய ஆளுமை இப்ப வெளியில தெரிய தெரிய இவர்களுக்கு பயம் வந்து விட்டது. அந்த பயத்தின் காரணமாகத்தான் திமுகவினர் பல்வேறு புலம்பல்களை புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திருப்பரங்குன்றம் சார்ந்து நிறைய விஷயங்கள் பேசுறாரு. குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, அரசியல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி வந்து பொறுக்காம, அது குறிப்பாக மல மதுரையோட வளர்ச்சி பொறுக்காம தான் இங்கே வந்து பல பேர் அரசியல் பண்றாங்க. எந்த பால் போட்டாலும் நாங்கள் வந்து சிக்ஸர் அடிப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது
பாலை வந்து பக்கத்துல கொண்டு வந்து பக்கத்துல போட்டு இந்த சின்ன பிள்ளைகளை விளையாடுற மாதிரி விளையாடினா சிக்ஸர் அடிக்க முடியும் இவரால. ஏன்னு கேட்டீங்கன்னா மதுரை திருப்பரங்குன்றம் மேட்டரா இருக்க மேட்டர்ல தமிழக அரசாங்கம் மிகப்பெரிய தவறு செய்து விட்டது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக பேசுறேன்.
இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அங்க பிரச்சனை இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு இட பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு அவர்கள் பேசுகிறார்கள், இவர்கள் பேசுகிறார்கள். அங்க இது ரெண்டு மட்டும் இல்லாமல் அந்த கோவில் கோவில் வந்து கீழே இருக்கு. மலையை வந்து திருப்பரங்குன்றம் மலைன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் சிக்கந்திரா மலை, அந்த தர்கா இருக்கின்ற இடம் இருக்கு. இதை தவிர சமண கோவிலும் ஒண்ணு இருக்காங்க.
ஆமா,
மூன்று வகையான விஷயங்கள் அங்கே இருக்கிறது. மேலே காசி விஸ்வநாதர் கோயில் என்ற ஒரு இடமும் இருக்கிறது. நான் பல முறை சென்றிருக்கிறேன். எனக்கு தெரிந்து இத்தனை வருடங்களாக நான் ஒரு இருபத்தெட்டு முப்பது வருடங்களாக நான் சென்று கொண்டிருக்கிறேன். அங்க வந்து ஆடு கோழி போன்றவை பிரியாணி எல்லாம் அங்க பண்ணி மேல சாப்பிட மாட்டாங்க. புரியுதுங்களா? கீழே தான் வந்து ஒரு இடம் இருக்கிறது. அங்கதான் வந்து அவர்கள் வந்து அந்த இப்ப குர்பானி கொடுத்து ஒரு கந்தூரி கொடுக்கணும்னா கூட கீழே வச்சுதான் கொடுப்பாங்களே விட மேலே கொண்டு போய் கொடுத்து நான் பார்த்ததில்லை இதுவரை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்துக்களும் இஸ்லாமியர்களும் எல்லா இடங்களிலும் ஒன்றாகத்தான் <clears throat> இருந்திருக்கிறார்கள். இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சட்டபூர்வமாக ஒரு இந்து த எனக்கு அங்க விளக்கேத்தணும் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சட்டபூர்வமாக நீதித்துறையை நாடி அங்கேருந்து ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்கிறார். இது சரி தவறு, இந்த இடம் இது அப்படிங்கிறத நீங்க என்ன பண்ணணும்? தவறாக இருந்தா நீங்க திரும்ப நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்துல நீங்க ப உங்களுடைய கருத்துக்களை வைத்து நீங்க பண்ணிருக்கணும். ஆனா ஒரு இந்து தன்னுடைய தனக்கான ஒரு உரிமைக்காக ஒரு இடத்துல போய் சட்ட இந்த சட்ட ரீதியாக போராடி நீதித்துறையின் மூலமாக ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த ஆர்டரை ஒபே பண்ணுறது ஹெச்ஆர்என்சி அறநிலையத்துறை என்பது இந்துக்களுக்காக ஆதரவாக இருக்க வேண்டிய ஒரு துறையா, இந்து கோவில்களை பாதுகாக்க வேண்டியதற்காக இருக்க வேண்டிய ஒரு துறையா, இல்ல வந்து இந்து அறக்கட்டளைக்கு பாதுகாக்க வேண்டிய இருக்கிற துறையா, இல்ல இந்துக்களுக்கு எதிரான ஒரு துறையா? அவங்க எப்படி வந்து இந்துக்கள் ஒரு இந்து வாங்கிட்டு வந்த ஆர்டருக்கு எதிராகவே அவர் வந்து போய் கேட்கிறாரு, அது எந்த வகையில சாத்தியம், எந்த வகையில நியாயம்? இவர் என்ன நியாயம் பண்ணிட்டார்? அப்ப நான் என்ன கேட்கிறேன், முஸ்லிம்களுக்கு ஆதரவாக நீங்க செயல்படுவதாக நடித்து இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே பிரச்சனையை உண்டாக்குகிறது இந்த திமுக அரசு. உண்டாக்கிடுச்சு ஆல்ரெடி. இவர்களுடைய வேலையே இதுதான், இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனையை உண்டாக்கணும். இஸ்லாமியர்களுக்குள்ளேயே Tamil speaking Muslim and Urdu speaking Muslim நடுவில் மூணு பர்சன்ட் கொண்டு வந்து அவங்க தகப்பனார் வந்து மூணு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொண்டு வந்து இப்ப பிரச்சனையை உண்டாக்கினாரு. ஆனா மூணு சீட்டு கேட்டபோது மூணெல்லாம் சன்னுக்குதான் சொன்னாரு. புரியுதுங்களா? அவர்களுடைய கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. அவங்க பேசுவது ஒரு வேறு, செய்வது வேறு, சொல் ஒன்று செயல் ஒன்று என்று சொல்வார்கள் அந்த மாதிரி. அப்போ இந்த விஷயத்தில் திமுக அரசு ஓட்டுக்காக ஏதோ சிறுபான்மை பாதுகாவலர் என்பதற்கு என்ப மாதிரி ஒரு போர்வையில இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே சண்டையை மூட்டிவிட அந்த மாதிரி ஒரு கம்யூனல் ப்ராப்ளத்தை கொண்டு வந்துருச்சு.
இல்ல கம்யூனல் ப்ராப்ளம் சொல்றீங்க. இது முக்கியமான ஒரு அரசியல் பிரச்சனையா பிஜேபி தானே முன்னெடுக்குது. மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும்போது, மத சம்பந்தமான பிரச்சனைகள் பிஜேபி முன்னெடுக்கும் போது கம்யூனலா ப்ராப்ளம் வரும், சட்ட ஒழுங்கு சீர்கேடுமான கேள்வி வருதுல.
இல்ல மத சம்பந்தமான இல்ல கம்யூனல் ப்ராப்ளம் சொல்லாதீங்க. ஏன்னா இப்ப நான் என்ன கேட்கிறேன், இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு இஸ்லாமிய கட்சி உடனே அங்க வந்து நிக்குது இல்ல, நிக்குதா இல்லையா? ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன, கிறிஸ்தவர்களுக்கு கட்சிகள் கட்சி சார்ந்த தலைவர்கள் வந்து நிக்கிறாங்களா இல்லையா, அமைப்புகள் வந்து நிக்கிறாங்களா இல்லையா, எந்த டயசா இருந்தாலும் ஒன்னா சேர்ந்து அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்களா இல்லையா? அது மாதிரி இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த கட்சி வந்து நிக்குது. அவர்கள் இந்துக்களுக்கான பிரச்சனைக்காக மட்டும் நிக்கலையே. நடுவுல கொரோனா டயத்துல போராட்டம் நடந்த போது அதாவது எல்லாருமா சேர்ந்து போராடினது எதுக்காக போராடினாங்க? கோவில்களை திறக்க வேண்டும், பள்ளிவாசலை திறக்க வேண்டும், சர்ச்சுகளை திறக்க வேண்டும் என்றுதான் போராடினாங்களே ஒழிய கோயில் மட்டும் தரங்கன்னு சொல்லி பிஜேபி போராடலையே.
எல்லாத்துக்கும் ஆதரவாக தான் போராடி இருக்காங்க. சோ நீங்க ஏன் இதை வந்து ஒரு மதம் சார்ந்த விஷயமாக எடுத்து செல்கிறீர்கள்? இங்க இருக்கிற ஒரு மனிதனுக்கு ஒரு இருக்கக்கூடிய உரிமை சார்ந்த விஷயமாக நீங்க ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க? அதே அந்த இடத்துல அந்த கோவில அவர், நான் இன்னொன்னு கேட்கிறேன், அவர் தனிப்பட்ட முறையில் போயிருந்தா நானே தப்புன்னு சொல்லுவேன். அப்போ வந்து நீதித்துறைக்கு வந்து ம- மதிப்பு இல்லையா? ஜனநாயகத்தின் முக்கியமான தூண் எதுங்க? ஒரு கடைக்கோடி மனிதனுடைய இந்திய சிட்டிசனோட அவன் ரைட்ஸ் எங்க எதிர்பார்க்கறான்னு சொல்லுங்க.
கோர்ட்ல தான்.
கோர்ட்ல தான். சட்டம் இருக்கு, நீதி இருக்கு, நீதித்துறை இருக்குன்னு நம்பிக்கையில தான் எல்லாருமே இருக்காங்க. அது ஒரு ஸ்டாச்சுரி பாடி தானே, அது யாராலும் கட்டுப்பாடு இல்லாத ஒரு. ஆனா இவங்க சொல்லிப்பாங்க, இவங்களுக்கு வேணும் என்றால் இவர்கள் இப்படி சொல்லுவார்கள். நான் இப்ப கேட்கிறேன், இவர்கள் கூறினார்கள் இல்லையா, இப்ப மாதிரி இவங்க வந்து சார்பு நிலை எடுக்கிறாங்க நீதிபதிகள் சொல்லி இவங்க பேசுறாங்க. நான் கேட்கிறேன், பொன்முடி அவர்களுக்கு ஒரு மாதம் கன்விக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க அப்பீலுக்கு போக, ரைட்டா? இவர் ஓட மாட்டார், இவர் மினிஸ்டரா இருக்காரு. ஆனால் இதே அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடனடியாக ஒரு அராஜகம் நிகழ்த்தப்பட்டதே, அப்ப எங்க போயிருந்தாங்க இவங்க எல்லாம்? அவங்களுக்குள்ள அங்க வெர்டிக்ட் உள்ள சொல்லும் போதே அவங்க இதுல கார்ல இருக்கிற கொடியை கழட்டினாங்களே, அன்னைக்கே அவங்க வந்து போனாங்களே, அவங்களுக்கு அப்பீலுக்கு போக டைம் கொடுக்கல. புரியுதுங்களா? நீ குற்றம் நிரூபிக்கப்பட்டவன் என்றால் இவனுக்கும் அதே தான் வரணும், அங்கேயும் அதே தானே வரணும். சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு விளையாடுவார்கள் இவர்கள், புரிஞ்சுக்கோங்க. டிஎம்கே காரங்க வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு விளையாடுகின்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு இந்த பிரச்சனையை கூட சட்ட ரீதியாக இவர்கள் போராடாமல் இவர்கள் என்ன பண்றாங்க, நீதிபதி தப்புன்றாங்க, போனவன் தப்புன்றாங்க, அவர் வந்து வேற ஒரு மீடியால வந்து யாரா வேணா இருக்கட்டும்ங்க, அவன் அவனுடைய உரிமைக்காக போராடி இருக்கிறான். அவன் பத்து பேரை கூட்டு அராஜகமா உள்ள போல இல்ல.
இல்லை மேடம்,
அப்போ இது இது தவறு எங்க இருக்கிறது? இந்துக்களிடம் இல்லை, இஸ்லாமியர்களிடம் இல்லை, அரசிடம் இருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு முழுக்க முழுக்க காரணம் அரசு, திமுக அரசாங்கம்.
குறிப்பாக அவர் வந்து மதுரைக்கு பல வளர்ச்சிகள் கொண்டாந்துருக்கோம். கலைஞர் நூலகம் வந்து திறந்திருக்கோம். அதே மாதிரி ம மகளிர் சுய மகளிர் உதவித்தொகை வந்து மதுரை மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்து கொடுத்துருக்கோம்.
உம்
அதே மாதிரி பல ஒரு நலத்திட்டங்கள் வந்து திமுக ஆட்சியில் மதுரைக்கு செஞ்சிருக்கோம்.
உம்
மதுரை வளர்ச்சி பாதையில் இருக்கு. மெட்ரோ கொடுக்காத பிஜேபி தான் வந்து இங்கே கோயிலுக்கு பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்றாங்க.
மெட்ரோ கொடுக்காத இவரு என்ன வேணா போய் சொல்லுவார். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவர் என்ன சொல்றாரு, வளர்ச்சி நிறைய கொடுத்துட்டோம்னு சொல்றாரு, நூலகம் கட்டிட்டோம்னு சொல்றாங்க. மக்கள் அரசாங்க அரசு பள்ளியில் படிக்கின்ற பல அரசு பள்ளிகள் மூடப்பட்டு வருகின்றன தரம் இல்லாத காரணத்தினால், ஸ்டூடெண்ட்ஸ் வராத காரணத்தினால பல அரசு பள்ளிகள் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி ஏழு பள்ளிகள் மூடக்கூடியதாக இப்போ ரீசெண்டா வந்த சர்வேல சொல்லியிருக்காங்க. இதை தவிர யாரு படிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? படிப்பு தேவை என்று இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் வறுமையில் சிக்கி இருக்கிற அந்த மக்கள் வந்து படிக்க வேணும், அடித்தட்டு மக்கள் படிக்க வேணும், பட்டியலிருந்து மக்கள் யார் யாருக்கெல்லாம் கல்வி மறுக்கப்பட்டதோ அவர்கள்லாம் படிக்க வேணும்னு சொன்ன நீங்க ஆதி திராவிட அந்த சமூக நல இது துறை மூலமாக நடத்தப்படுகின்ற அந்த பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் வீட்டுக்கு துரத்தப்படுகிறார்கள் என்று ஒரு செய்தி வருகிறது. அதுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க? செய்தி வரல, நிஜம். அவர்கள் வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு படிச்ச வரைக்கும் போதுன்றாங்க. சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க. அந்த அந்த அவங்க படிக்கிறதுக்கு சாப்பாடு, அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க.
அப்போ நீங்க என்னத்துக்கு நீங்க நூலகம் திறந்தா படிக்க தெரிஞ்சாதானே அங்க வந்து படிப்பான். நீங்க இன்னொரு தலைமுறையை படிப்பு எப்படி வந்து இந்தி யாரும் கத்துக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு தலைமுறையை இந்தி கத்துக்காம வச்சு உங்கள் குடும்பம் மட்டும் வாழ்ந்ததோ, இப்ப அந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் கல்வி தேவையோ அவர்களெல்லாம் நீங்க மறுக்கிறீங்க. கல்வியை மறுத்துட்டு நான் நூலகம் திறந்தேன் அப்படின்னா யார் வந்து படிக்க போறாங்கங்க? இதெல்லாம் வளர்ச்சியா? ஒரு நூலகம் என்பது வளர்ச்சியா சொல்லுங்க? நீங்க பெரியார் நூலகம் இங்க கட்டியிருக்கீங்க, ஒரு ஒரு மாவட்டத்தை கட்டுங்க, நூலகம் இருக்கிறது என்பது நல்ல விஷயம். ஆனா அங்க படிக்க வைக்க வேண்டிய மாணவர்களுடைய மாணவர்களுக்கு கல்வியே இல்லாம செஞ்சுட்டு நீங்க யாரை படிக்க வைக்க போறீங்கங்க? யார் வருவாங்கங்க? சோ இப்படிப்பட்ட முரணான செய்கைகளுக்கு பெயர் பெற்றதாகத்தான் இன்னைக்கு வந்து இந்த திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கிறது. சோ அவங்க வந்து மதுரைக்கு செஞ்ச, திருச்சிக்கு செஞ்ச, இந்த என்ன சொன்ன மாதிரி எல்லாமே தவறான ஒரு விஷயங்கள். இன்னொரு விஷயம், இந்த மெட்ரோவை பத்தி இவங்க பேசவே கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா மெட்ரோல ஒரு ரெண்டு விஷயம் அவங்க வந்து அவங்க வந்து ஒரு நீங்க ஒரு ப்ரப்போசலுக்கு அவங்க கொஸ்டின் தான் போட்டிருக்காங்க. அதுக்கு உங்களுடைய அரசாங்க நிர்வாக அதிகாரிகள் மூலம் நீங்க வந்து அனுப்புங்க, ரிப்ளை அனுப்புங்க. இத்தனை பேர் இத்தனை மக்கள் இருந்தால் கொடுக்கப்படும் என்பது ஒரு விதி இருக்கிறது. மேலும் இது தேவையான இதை விட அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, இதை விட எண்ணிக்கை குறைவாக உள்ள வட மாநிலத்தை நீங்க சுட்டி காட்டி இந்த அங்கேயே நீங்க கொடுத்துருக்கீங்க, இங்கேயே எங்களுக்கு கொடுக்கணும், இது பொருளாதாரத்துல வந்து இது முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதுங்க. சுற்றுலா மக்கள் அதிகபட்சமாக வரக்கூடிய இடம் மதுரை அப்படின்னு எழுதுங்க. கோயம்புத்தூருக்கு தொழில் சார்ந்த நகரம் வேணும்னு சொல்லி எழுதுங்க. நீங்க எதுவுமே பண்ணாம நீங்க வந்து உங்களை ஒரு கேள்வி கேட்டால் அரசாங்க ரீதியாக கேட்ட கேள்விக்கு அரசியல் ரீதியாக பதில் சொல்றீங்க. புரியுதுங்களா? அது அரசியல். ஏன்னா உங்களுக்கு பதில் தெரியல. ஏன்னா அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு வந்து முதல்வர் அவருக்கு ஜால்ரா போறதுக்கு டைம் பத்தல. ஏன்னா முதல்வர் வந்து அதிகாரிகள் எதிர் எழுதி கொடுப்பதை படிக்கிறார், அதிகாரிகள் என்ன எழுதி கொடுக்குறாங்கன்றது அவங்களுக்கே தெரியுமான்னு தெரியல. யார் கட்டுப்பாட்டில் இன்று வந்து தமிழக அரசு நடந்து கொண்டிருக்கிறது என்பது புரியாத புதிராக இருக்கிறது. அப்ப இவர் சொல்றது மதுரைக்கு நாங்க அதை செஞ்சோம், மதுரைக்கு இதை செஞ்சோம் என்பது எல்லாமே பொய்யான ஒரு விஷயம். இப்போ நீங்க கேட்டீங்க மதுரை முதலீடாளர் மாநாடு வந்து படிச்சிருக்காங்க, அப்போ வந்து மதுரைக்கு நாங்க நிறைய செஞ்சோம்னு சொன்னோம்னு சொல்றாருன்னு சொன்னீங்க. ஏற்கனவே இவர் போனார் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல துபாய்க்கு சென்றார், குடும்பத்தோடு சுற்றுலா சென்றார். வரும்போது என்ன சொன்னாரு, ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு நாங்க வந்து இது பண்ணிட்டோம். முக்கியமாக அவர் சொன்னது லுலு, அவர் வந்து மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வராங்கன்னு சொல்லி சொன்னாரு.
லூலு மால் எடுத்துக்காங்க.
என்னாச்சு? மூன்று இரண்டரை வருடங்கள் கடந்து விட்டது. என்ன ஆச்சு? எங்க போச்சு அந்த முதலீடு? நீங்க சொன்னது எல்லாமே குடும்பத்தோட நீங்க ஒரு ஒரு வெளிநாடு செல்வதற்காக நீங்க என்ன சொல்றீங்க, முதலீட்டாளர் மாநாடு முதலீட்டாளர் மாநாடுன்னு போறீங்க. வரும்போது ஒரு அமௌண்ட் சொல்றீங்க, ஒரு பிக்சேஷனலா ஒரு அமௌண்ட் சொல்றீங்க. இன்றை வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலிருந்து இன்று வரைக்கும் அவர் கூறியது அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வர எங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்ன அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா nine point seven four lakhs crores, ஒன்பது புள்ளி ஏழு நாலு லட்சம் கோடிகள்.
ஏழு லட்சம் கோடி.
ரைட்டுங்களா? எவ்வளவு பெரிய அமௌண்ட், இதுல எவ்வளவு வந்திருக்கீங்க? வெள்ளை அறிக்கை அவரால் குடிக்க முடியல. சோ இதுதான் பிரச்சனை. அவர் சொல்வது அனைத்துமே பொய், பொய்யை தவிர வேறு இல்லை.
எங்களோட வந்து பல தகவல் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.